தூய இரண்டாம் சிக்ஸ்துஸ். இவர் 3ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்தது மற்றும் படித்தது எல்லாம் ரோமையில்தான். குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட இவர் 257ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 30ஆம் நாள் திருத்தந்தையாக உயர்ந்தார். இவருடைய காலத்தில் திருமுழுக்கு தொடர்புடைய குழப்பங்கள் நிலவின. அத்தகைய குழப்பங்களையும் இவர் தன்னுடைய சாதுரியமான பேச்சினால் தீர்த்து வைத்தார். அதுபோன்று சிரியா, ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் அமைதி ஏற்பட பெரும் பங்காற்றினார். சிக்ஸ்துஸ் திருத்தந்தையாக இருந்த சமயத்தில் வலேரியான் என்பவன் ஆண்டு வந்தான். தொடக்கத்தில் அவன் கிறிஸ்தவர்களோடு இணக்கமாகத்தான் இருந்தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல மக்ரியன் என்பவன் வலேரியானை மாற்றினான். மக்ரியான் வலேரியானிடம் கிறிஸ்தவர்கள் ஒன்றாக கூடி வந்து வழிபாடு செய்கின்றார்கள் என்றும் அவர்கள் ரோமை கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றும் கூறினான். இதனால் சினம் கொண்ட வலேரியன் கிறிஸ்தவர்கள் ரோமை கடவுளுக்கு பலி செலுத்த வேண்டும் என்றும் அப்படி பலி செலுத்தாதவர்கள் கொல்லப்படுவார்கள் என்றும் அரசாணை பிறப்பித்தான். அரசாணை ஒரு பக்கம் இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து ஒன்று கூடி வந்து இறை வழிபாடு செய்தார்கள். 258ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 6ஆம் நாள் திருத்தந்தை சிக்ஸ்துஸ் ஒரு சிலரோடு சேர்ந்து தூய கலிஸ்துசின் கல்லறை கோவிலில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த தருணத்தில் படைவீரர்களோடு அங்கு வந்த வலேரியான் திருத்தந்தை அவர்களையும் அவர்களோடு இருந்தவர்களையும் படுகொலை செய்தான். இவ்வாறு திருத்தந்தை சிக்ஸ்துஸ் ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். இவரது திருவிழா ஆகஸ்ட் 7ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். இறை ஆசிரால் எம்மை அரவணைத்துச் செல்லும் எம் இறைவாம், எத்தனை இடர்கள் வந்த போதிலும் மனம் தளராமல் திருப்பலி நிறைவேற்றி உமது மகன் இயேசுக்காக மரித்த இப்புனிதரை போன்று நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாமல் இறைமகன் இயேசுவுக்கு சாட்சியுள்ளவர்களாக வாழ உமது ஆசியை எங்கள் மேல் பொழிந்தருளும். ஆமென்.